வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மூலங்கள் சொல்லப்போனா ரொம்பவே மிரட்டலா இருக்கு.
ஆமா.
இது ஒரு கிளாசிக் கதை மாதிரி. அதாவது வெளியில இருந்து வர சில சுயாதீன ஆராய்ச்சியாளர்கள் உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டதா நம்புறாங்க.
சரி.
அவங்க இப்போ ஸ்வீடன்ல இருக்கிற ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகத்தோட கதவை தட்டிட்டு நிக்கிறாங்க. அவங்க கையில நோபல் பரிசுக்கு தகுதியான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க கையில இருக்கிறது வெறும் பேப்பர்ஸ் இல்ல, அது ஒரு உலக பார்வையோட மோதல்னு கூட சொல்லலாம்.
ஓஹோ.
ஒரு பக்கம் பல ஆயிரம் வருஷ பழமையான சித்தர் ஞானம், இன்னொரு பக்கம் ரொம்பவே கராரான ஆதாரங்களை மட்டுமே நம்புற நவீன அறிவியல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை இவங்களால கட்ட முடியுமா?
அந்த பல்கலைக்கழகத்தோட கதவு திறக்குமா? இதுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற விஷயம்.
கரெக்ட்.
நம்மளோட நோக்கம் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பட்டியலிடுறது மட்டும் இல்ல, அந்த கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாடி இருக்கிற அவங்களோட படிப்படை தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் அவங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது தான்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
அவங்க அகாடமிக் உலகத்துக்குள்ள நுழைய முயற்சி பண்ற அந்த முதல் அடியில இருந்தே தொடங்குவோம்.
நிச்சயமா. எல்லாமே ஒரு 5 நிமிஷம் ஃபோன் கால்ல தான் ஆரம்பிக்குது. ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகத்தோட மாணவர் ஒருத்தர்கிட்ட இவங்க பேசியிருக்காங்க.
ஓகே.
இத்தனை வருஷமா தனிச்சு இயங்கிட்டு வர்றவங்களுக்கு இது ஒரு சாதாரண ஃபோன் கால் இல்ல. இது ஒரு பெரிய கதவு, ஒரு வாய்ப்பு.
என்ன வாய்ப்பு அது?
அந்த மாணவர் இவங்களோட ஆய்வு கட்டுரைகளையும் வீடியோக்களையும் வாங்கி தன்னோட ப்ரொஃபசர் கிட்ட கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கார். இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு லைஃப் லைன் மாதிரி.
அந்த வாய்ப்பை அவங்க எவ்ளோ சீரியஸா எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. உடனே அவங்களோட பல வருஷ ஆய்வை ப்ரொஃபசர்களுக்கு புரியுற மாதிரி சுருக்கமா, தெளிவா ஒரு ஆவணமா தயாரிக்கிற வேலையில இறங்கிட்டாங்க.
ஆமா, ஆனா இங்கே தான் ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன அது?
அந்த 5 நிமிஷ கால்ல அவங்க பேசின விஷயங்களே ரொம்ப ரொம்ப சிக்கலானவை.
அப்படியா?
ஆமா, அங்கதான் அவங்களோட மொத சவாலே ஆரம்பிக்குது. அந்த உரையாடல்ல நேர்கோட்டு இயக்கம் வர்சஸ் வட்ட இயக்கம், அதாவது லீனியர் வர்சஸ் சர்க்குலர் மோஷன்.
சரி.
அப்புறம் ஹைட்ரஜனை பிரிக்கிறதுல இருக்கிற இரட்டை விளைவு மாதிரியான விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாங்க. இதை கேட்ட அந்த மாணவர் பாதி புரியுது பாதி புரியல, உங்க டாக்குமெண்ட் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கார்.
இந்த ஒரு வரியே அவங்களுடைய முழு போராட்டத்தையும் சுருக்கமா சொல்லிருது.
கரெக்டா சொல்லிங்க.
அதாவது அவங்க கிட்ட ஒரு கருவி இல்ல, அவங்க கிட்ட ஒரு அகராதியே இல்ல. அவங்களுடைய சித்தர் ஞான மொழிய நவீன குவாண்டம் இயற்பியல் மொழிக்கு மாத்திரதான் அவங்க முன்னாடி இருக்கிற முதல் வேலை.
மிகச்சரி. அந்த டாக்குமெண்ட்ல தான் அவங்க அதை செஞ்சாகணும். அந்த டாக்குமெண்ட் ஒரு ப்ரொஃபஸரோட கைக்கு போக போகுது. அதனால அவங்க ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா தேர்ந்தெடுக்கணும்.
சரி, அந்த டாக்குமெண்ட்ல இருக்க போற முதல் பிரம்மாண்டமான விஷயம் என்ன?
குவாண்டம் கண்ணம்மா.
குவாண்டம் கண்ணம்மா, இந்த பேரே ரொம்ப கவித்துவமா இருக்கு. அப்படின்னா என்ன? ஏன் இந்த பேர்? மூலங்கள்ல இத பத்தி ஏதாவது குறிப்பிருக்கா?
மூலங்கள்ல நேரடியா விளக்கம் இல்ல. ஆனா அவங்க சித்தர் மரப மையமா வச்சு பேசுறதால நாம இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். கண்ணம்மாங்கிறது ஒரு பெண் சக்தியை குறிக்கிற பேரா இருக்கலாம்.
ஓ, சக்தி.
ஆமா, பிரபஞ்சத்தோட மூல சக்திய சக்தின்னு சொல்ற மாதிரி இவங்க கண்டுபிடிச்ச ஆற்றல் மூலத்தை இப்படி குறிப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். குவாண்டம் அளவுல வெளிப்படுற ஒரு தெய்வீக ஆற்றல்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த குவாண்டம் கண்ணம்மா எப்படி வேலை செய்யுது? இதோட மைய கருத்து என்ன?
இதோட மைய கருத்து கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனா ரொம்ப புரட்சிகரமானது.
சொல்லுங்க.
மிக மிக தூய்மையான நீரிலிருந்து ஆற்றலை உருவாக்குவது. அவங்க இத டெட் வாட்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், டெட் வாட்டர்னா என்ன? அது ஒரு புதுவிதமான தண்ணியா, இல்ல அவங்க உருவாக்குன ஒரு பேரா?
அது அவங்க உருவாக்குன ஒரு பேர் தான். மூலங்கள் சொல்றத பார்த்தா இதுல எந்த தாதுக்களும் மாசுகளும் இல்லாத கிட்டத்தட்ட வேதியியல் ரீதியா தூய்மையான H2Oவை குறிப்பிடுறாங்கன்னு தோணுது.
Pure water.
ஆமா, இந்த மாதிரி தூய்மையான நிலையில நீரோட குவாண்டம் பண்புகள் வித்தியாசமா வெளிப்படும்னு அவங்க நம்புறாங்க.
ஓகே, அந்த டெட் வாட்டர்ல இருந்து எப்படி ஆற்றலை எடுக்கறாங்க? அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அந்த சூத்திரம் FF.
FF.
அதாவது force is greater than friction. விசை வந்து உராய்வை விட அதிகமா இருக்கணும். அவங்க உராய்வை ஒரு கண்ணுக்கு தெரியாத பிசாசுன்னு சொல்றாங்க.
கண்ணுக்கு தெரியாத பிசாசு.
ஆமா, எந்த ஒரு சிஸ்டம்லயும் ஆற்றல் மெதுவா அழிஞ்சு போறதுக்கு காரணம் இந்த உராய்வு தான். ஆனா அந்த உராய்வை ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விசையை நாம தொடர்ந்து உருவாக்க முடிஞ்சா ஆற்றல் அழியாது, பெருகும்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், நான் உங்களை இங்க நிறுத்துறேன். FFங்கிறது ஒரு உயர்நிலை பள்ளி இயற்பியல் வகுப்புல படிக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா நீங்க சொல்றது கிட்டத்தட்ட ஒரு பெர்பெச்சுவல் மோஷன் மிஷின் மாதிரி கேக்குது.
ஆமா.
அதாவது வெளியிலிருந்து ஆற்றல் கொடுக்காமலேயே தொடர்ந்து இயங்குற ஒரு இயந்திரம். இது இயற்பியலோட அடிப்படை விதியான வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதியை மீறுற மாதிரி இல்லையா? இது அவங்க எப்படி விளக்குறாங்க?
அருமையான கேள்வி. நீங்க கேட்கறதா எந்த ஒரு இயற்பியல் பேராசிரியரும் கேட்க போற முதல் கேள்வி. அவங்க இதை ஒத்துக்கிறாங்க.
ஓஹோ.
ஆனா அவங்க வாதம் இதுதான். கிளாசிக்கல் சயின்ஸ் ஒரு ஓட்ட வாளி மாதிரி. நீங்க எவ்வளவு ஆற்றலை ஊத்துனாலும் உராய்வுங்கிற ஓட்ட வழியா அது வெளியேறிடும். ஆனா குவாண்டம் உலகத்துல ஆற்றல் அழியாதது.
அப்ப அந்த ஓட்டையில அடைக்கிற வழிதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
கரெக்ட். அந்த வழி நேர்கோட்டு இயக்கத்துல இல்ல, வட்ட இயக்கத்துல இருக்கு.
நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
அவங்களுடைய வாதப்படி மேற்குலக அறிவியல் முழுக்க முழுக்க நேர்கோட்டு இயக்கத்தை, அதாவது லீனியர் மோஷனை மையமா வச்சு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
சரி.
ஆனா பிரபஞ்சமே அணுவிலிருந்து அண்டம் வரைக்கும் வட்ட அல்லது சுழற்சி இயக்கத்துல தான் இயங்குது. Rotational movement.
Okay.
இந்த வட்ட இயக்கத்தை பயன்படுத்தும் போது பிரபஞ்சத்துல இருக்கிற ஆற்றலை ஒரு சிஸ்டம் உள்ள இழுக்க முடியும். அப்போ அந்த சிஸ்டம் தனக்குத்தானே ஆற்றலை உருவாக்கிக்கிற மாதிரி தெரியும். இதுதான் அவங்க வெப்ப இயக்கவியல் விதிக்கு கொடுக்கிற பதில்.
இது நிரூபிக்க அவங்க கிட்ட ஏதாவது செயல்முறை விளக்கம் இருக்கா?
இருக்கு. அதுதான் அவங்களோட மிக முக்கியமான ஆதாரம். 6 வோல்ட்ல இருந்து 2 வோல்ட்டா குறைஞ்ச ஒரு பேட்டரி.
எந்த ஒரு சார்ஜரும் இல்லாம, எந்த ஒரு வெளிப்புற ஆற்றலும் இல்லாம தானாகவே திரும்பவும் 6 வோல்ட்டுக்கு மின்னூட்டம் ஏறிடுச்சுன்னு சொல்றாங்க.
என்னது, தானாவே சார்ஜ் ஆகுற பேட்டரியா?
ஆமா, அந்த நேர்கோட்டு இயக்கத்தை வட்ட இயக்கமா மாத்துற ஒரு சின்ன அமைப்பை வச்சு இதை செஞ்சு காட்டியிருக்காங்க. இது உண்மையா இருந்தா ஆற்றல் துறையை பற்றிய நம்ம புரிதலே தலைகீழா மாறிடும்.
நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. அவங்க ஏதாவது அளவீடுகளையும் கொடுத்திருக்காங்களா?
கொடுத்திருக்காங்க. ஒரு மைக்ரோமீட்டர் அளவுள்ள நீரிலிருந்து 1 மில்லிவாட் ஆற்றலையும் ஒரு மைக்ரோகிராம் நீரிலிருந்து 556 மில்லிவோல்ட் ஆற்றலையும் உருவாக்க முடியும்னு அவங்க கணக்கு சொல்றாங்க.
இந்த எண்கள் மூலமா இது வெறும் தத்துவம் இல்ல, சோதனை மூலமா நிரூபிக்கப்பட்ட ஒண்ணுன்னு காட்ட முயற்சி பண்றாங்க.
ஆமா.
ஒரு செல்ஃப் சார்ஜிங் பேட்டரியே பெரிய விஷயம். ஆனா அவங்களோட அடுத்த கண்டுபிடிப்பு இதை விட பல மடங்கு ஆச்சரியமா இருக்கு. நியூட்ரான் நிலைப்படுத்தி, நியூட்ரான் ஸ்டெபிலைசர்.
ஆமா.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்கு.
ஆமா, இத அவங்க தங்களோட மகுடத்துல இருக்கிற வைரம்னு நம்புறாங்க. இந்த ஆய்வு 100% வெற்றி அடைஞ்சதாவும் இதுக்கு நோபல் பரிசு நிச்சயம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அவங்க பயன்படுத்துற வார்த்தையே ரொம்ப முக்கியம்.
என்ன வார்த்தை?
இதை ஒரு மரண அடின்னு குறிப்பிடுறாங்க. இந்த வார்த்தை அவங்களுடைய தன்னம்பிக்கையையும் அத்தியாதீன அறிவியல் சமூகத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற ஒரு விதமான சவாலான பார்வையும் காட்டுது.
அப்படி என்ன செய்யுது இந்த நியூட்ரான் நிலைப்படுத்துதி? இது எப்படி வேலை செய்யுது?
மூலங்கள் சொல்றதுபடி இது 180 நாள் நம் உடலை தூய்மைப்படுத்துற ஒரு செயல்முறை.
180 நாள்?
ஆமா. இங்க தூய்மைங்கிறது வெறும் உணவு கட்டுப்பாடு மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை மாற்றம். இந்த 180 நாட்களுக்கு பிறகு நம் உடல் பிரபஞ்சத்திலிருந்து வர்ற நியூட்ரான் ஆற்றலை நேரடியா கிரகிச்சுக்கிற ஒரு நிலையை அடையும்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், நியூட்ரான் ஆற்றல் கிரகிச்சுக்கிறதா? நம்ம உடம்பு எப்படி ஒரு நியூட்ரான் டிடெக்டர் மாதிரி வேலை செய்ய முடியும்? அப்புறம் அந்த தூய்மைப்படுத்துற செயல்முறைனா என்ன? அதுல என்னெல்லாம் செய்யணும்? உழவு, தியானம், பயிற்சின்னு ஏதாவது குறிப்புகள் இருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா மூலங்கள்ல அந்த 180 நாள் செயல்முறை பத்தி ரொம்ப விரிவான தகவல்கள் இல்ல. இதுதான் அவங்க அகாடமிக் உலகத்துல சந்திக்க போற இன்னொரு பெரிய சவால்.
சரி.
ஆனா அதோட விளைவு என்னவா இருக்குன்னு தெளிவா சொல்றாங்க. அந்த நிலையை அடைஞ்ச பிறகு நம்ம உடல் காத்திலிருந்து உள்ளிழுக்கிற நைட்ரஜனை தனக்கு தேவையான புரதமா மாத்திக்கும்.
என்னது?
அது மட்டும் இல்லாம நியூட்ரான், காமா துகள்களாகவும் மாத்தும் திறன் பெறும்னு சொல்றாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? இதோட மருத்துவ பயன்கள் என்ன?
இதனால நம்ம உடம்ப நியூட்ரல் பாடி அப்படிங்கிற ஒரு சமநிலைக்கு கொண்டு வர முடியும். இத விளக்க அவங்க ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறாங்க.
என்ன உவமை?
நம்ம உடம்ப ஒரு ரேடியோன்னு கற்பனை செஞ்சுக்கோங்க. நோய்கள், மன அழுத்தம், தப்பான உணவு பழக்கம் இதெல்லாம் அந்த ரேடியோல வர ஸ்டாட்டிக் மாதிரி இரைச்சல்.
ஓகே.
அவங்களோட 180 நாள் செயல்முறைங்கிறது அந்த ரேடியோவை ரொம்ப கவனமா சுத்தம் செஞ்சு, சரி செஞ்சு, சரியா டியூன் பண்ற மாதிரி.
அப்படி சரியா டியூன் பண்ணிட்டா
பிரபஞ்சத்திலிருந்து வர்ற மிக தெளிவான நுட்பமான ஒரு சிக்னலை, அதாவது நியூட்ரான் ஆற்றலை அந்த ரேடியோவால பிடிக்க முடியும்.
கரெக்டா சொன்னீங்க.
வாவ், இந்த ஊமை நல்லா புரிய வைக்குது. அப்படி டியூன் பண்ணிட்டா என்ன ஆகும்?
அந்த நியூட்ரல் பாடி நிலையை அடைஞ்சிட்டா சக்கரை நோய், புற்றுநோய் மாதிரியான உலகத்தோட 10 கொடிய நோய்களை முழுசா குணப்படுத்திடலாம். ஒரு மனுஷன் 100 வருஷத்துக்கு மேல எந்த நோயும் இல்லாம வாழ முடியும்னு அவங்க உறுதியா சொல்றாங்க.
இது சாகாவரம் இல்ல, ஆனா மரணத்தை ரொம்ப தூரம் தள்ளி போடக்கூடிய ஒரு வழிமுறை.
ஆமா, விஞ்ஞானிகள் இமயமலைக்கு அடியில பல பில்லியன் டாலர் செலவு பண்ணி நியூட்ரான் ஆய்வகம் அமைச்சு செய்யற ஒரு விஷயத்த நாங்க எங்க உடம்ப வச்சே நிரூபிச்சிட்டோம்னு சொல்றாங்க.
இது எல்லாமே கேக்குறதுக்கு பிரமிப்பா இருக்கு. குவாண்டம் கண்ணமா, நியூட்ரான் நிலைப்படுத்தி, இந்த ரெண்டு பிரம்மாண்டமான கண்டுபிடிப்புகளுக்கும் அஸ்திவாரம் எங்க இருக்கு? இதோட மூலம் என்ன?
இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. மூலங்கள்ல அவங்க ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க.
என்ன அது?
தங்களோட கண்டுபிடிப்புகள் எல்லாமே சித்தர் தியான முறைகள் மற்றும் தத்துவங்கள்ல இருந்து தான் உருவாச்சுன்னு உறுதியா சொல்றாங்க. இதுதான் ஆன்மீகமும் நவீன இயற்பியலும் சந்திக்கிற இடம்.
இங்கதான் விஷயங்கள் இன்னும் ஆழமாகுது. அவங்க வெறும் தத்துவத்தை மட்டும் பேசல, பண்டைய தமிழ் அறிவியலையும் நவீன அறிவியலையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. இது கொஞ்சம் விவாதாஸ்பதமானதா இருக்கலாம்.
ஆமா, அவங்க திருக்குறள், திருமந்திரம் மாதிரியான பண்டைய தமிழ் நூல்கள்ல இருக்கிற கணித அளவீடுகள், அதாவது 10-60 வரைக்கும் போகக்கூடிய அளவுகள், நவீன இயற்பியலோட மிகச்சிறிய நேர அளவான ஆட்டோ செகண்ட், அதாவது 10-18ஐ விட துல்லியமானதுன்னு வாதிடுறாங்க.
ஒரு நிமிஷம், இத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். திருக்குறள்ல இருந்து 10-60ங்கிற ஒரு அளவீடா அவங்க எதை அளக்குறாங்க? நேரத்தையா, தூரத்தையா? ஒரு பண்டைய இலக்கிய படைப்பிலிருந்து எப்படி ஒரு கணித மதிப்பை எடுக்க முடியும்? இது இயற்பியலை விட எண் கணிதம் மாதிரி இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. அவங்க இது எப்படி கணக்கிட்டாங்கங்கிற வழிமுறைய மூலங்கள் விளக்கல, அவங்க அந்த முடிவை மட்டும் சொல்றாங்க.
ஓஹோ,
இதுதான் நான் முதல்ல சொன்ன அந்த மொழிபெயர்ப்பு பிரச்சனை. அவங்க சித்தர் ஞானத்திலிருந்து ஒரு புரிதல் அடைஞ்சிருக்கலாம், ஆனா அதை நவீன அறிவியல் சமூகம் ஏத்துக்கிற மாதிரி படிப்படியான சரிபார்க்கக்கூடிய ஒரு வழிமுறையா அவங்களால முன்வைக்க முடியல.
இது அவங்களுடைய வாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பலவீனமான புள்ளி.
ஆமா, ஆனா அவங்களோட அடிப்படை கருத்து என்னன்னா, பிரபஞ்சத்தோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிறதுல பண்டைய சித்தர்கள் நவீன விஞ்ஞானிகளை விட ஆழமா போயிருக்காங்கங்கிறதா.
ஆக அவங்களோட மொத்த கண்டுபிடிப்புகளுமே அந்த வட்ட இயக்க தத்துவத்திலேருந்து தான் வருது.
ஆமா, அவங்க சொல்றது இதுதான். நீங்க நேர்கோட்டுல சிந்திச்சா ஆற்றல் சிதறி போகும், வட்ட இயக்கத்துல சிந்திச்சா ஆற்றல் உள்ளுக்குள்ள வரும். இந்த ஒரு வரியில தான் அவங்களோட குவாண்டம் கண்ணம்மா, நியூட்ரான் நிலைப்படுத்தி ரெண்டுமே அடங்கியிருக்கு.
சித்தர்களோட தியானமே மனதையும் உடலையும் பிரபஞ்சத்தோட இந்த வட்ட இயக்கத்தோட ஒத்திசைய வைக்கிற ஒரு பயிற்சி தான் அவங்க நம்புறாங்க.
கரெக்ட்.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். நீங்க பகிர்ந்துகிட்ட மூலங்கள் ஒரு அசாதாரணமான கதையை சொல்லுது. சித்தர் ஞானத்தை அடிப்படையா வச்சு நோபல் பரிசுக்கு தகுதியான கண்டுபிடிப்புகளை செஞ்சிட்டதா நம்புற ஒரு குழு ஸ்வீடன்ல இருக்கிற அகாடமிக் உலகத்தோட கதவை தட்டுது.
அவங்களுடைய வெற்றி அவங்க செஞ்ச கருவிகள்ல இல்ல, நீரில் இருந்த ஆற்றலை எடுப்பதிலோ உடலை குணப்படுத்துவதிலோ கூட இல்ல.
பின்ன எதுல இருக்கு?
அவங்களுடைய உண்மையான வெற்றி அவங்களுடைய உலக பார்வைய, அவங்களுடைய மொழிய நவீன பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு புரியுற மாதிரி விளக்க முடியறதுல தான் அடங்கியிருக்கு. அந்த அகராதியை அவங்க சரியா உருவாக்கணும்.
சரியா சொன்னீங்க. இது உங்களுக்கும் ஒரு சிந்தனையை விட்டுட்டு போகுது. இந்த ஆராய்ச்சியாளர்கள் அவங்க குறிப்புகள்ல ஒரு விஷயத்தை விவரிக்கிறாங்க.
மின்னோட்டம் செய்யப்பட்ட ஒரு நீர்த்துளிய கண்ணாடி மேல விடும்போது அது செதறாம ஒரு ஜவ்வு மாதிரி இல்லனா ஒரு தேன் துளி மாதிரி அப்படியே உருண்டையா நிக்குதுன்னு சொல்றாங்க.
இது நமக்காக ஒரு கேள்வி எழுப்புது. ஒரு சின்ன ஆய்வகத்துல நம்ம கண்ணால பாக்குற ஒரு நிகழ்வு நாம படிச்ச நம்புற அத்தனை அறிவியல் விதிகளையும் மீறுற மாதிரி தோணும்போது என்ன நடக்கும்? நாம பாக்குறதுக்கும் அதை நம்புறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளிய ஒரு மனுஷன் எப்படி கடப்பான்?
ஒருவேளை அந்த இடைவெளிய கடக்க உதவுற பாலத்துக்கு பேர் தான் நம்பிக்கையா இருக்கும்.